தனது தாயின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக கோவில் கட்டி தொடர்ந்து பராமரித்து வந்த மறைந்த நடிகர் டேனியல் பாலாஜி ஏழை எளிய குடும்பங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்துள்ளார். சென்னை ஆவடி அருகே ரக்தூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலை கடந்த 2022 கட்டி முடித்து குடமுழுக்கு நடத்திய டேனியல் பாலாஜி மாரடைப்பால் உயிரிழந்தது அப்பகுதி மக்களை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது.
எல்லாருக்கும் பிள்ளைங்களை பசங்களுக்கெல்லாம் படிப்பு செலவுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. எல்லாரும் அவங்க வந்துட்டாங்கன்னா எல்லா பசங்களும் இங்கே தான் இருப்பாங்க. ரொம்ப நல்ல மனுஷன். அம்மாக்காக வாழ்ந்தவங்க மாதிரி வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுசை கொடுக்குற கடவுள்.
பாலாஜி அண்ணனை ரொம்ப பிடிக்கும் அண்ணா. அண்ணன் கடைசியாக இப்போ பங்குனி உத்திரத்துக்கு வந்துட்டு போனாங்க. பூஜைலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க. ஏன்னா தெருவில் எல்லாருமே இல்லை, எல்லாருமே கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தாங்க. அவரே தான் மொத்த வேலையுமே எடுத்து போட்டு நடத்தினார். மொத்த வேலைன்னா எப்படி வெளியெல்லாம் போயிட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு இங்கே பூஜையும் பார்த்துட்டு அங்கேயும் ஓடி போய் எல்லாம் செஞ்சுன்னு இருந்தார். யாரையாவது நினச்சிக்க போகிறாங்கன்னு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சார். கடைசியாக ஒரு சிரிச்ச சிரிப்பு தான் இன்னும் கூட என் கண்ணுலேயே இருக்குது. தாலி கட்டுறாங்க அம்மாவுக்கு கல்யாணம், திருக்கல்யாணத்தப்ப அண்ணன் அப்படி ஒரு சிரிப்பு. நானே இதுவரையும் பார்த்ததில்ல அண்ணன் இந்த மாதிரி சிரிச்சு. எதனால் அவர் அப்படி சிரிச்சார் நான் பார்த்தேன்னு கூட எனக்கு தெரியல.
இந்த தெருவில் நான் இங்கே வரும்போது எதுவுமே இல்லாமல் வந்தேன். என்னை ஆதரித்தவங்க வந்து பாலாஜண்ணா ஃபேமிலி. என் பையன் இன்றைக்கி படிச்சிருக்கிறான். என் பொண்ணு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறான்னா அது அண்ணனால தான்.
கோயில் நான் வந்து இங்கே 5 வருஷமாக தினமும் வருவேன், ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் அவங்க வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க எங்களுக்கு. ஏதாவது எங்களுக்கு ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப் வேணும்னா கேட்போம், கேட்க முடியல அந்த அண்ணா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வருஷம் வருஷம் எங்களையே கூட்டிகிட்டு போயிட்டு மேக்ஸில் போய் ட்ரெஸ் வாங்கி தருவாங்க வருஷம் வருஷம். இப்போ கூட ரீசெண்டாக எங்கள் 5 பேருக்கு வாங்கி கொடுத்தாங்க. புக்ஸு ஸ்டடீஸ் ஏதாவது வேணுன்னா யூஸ் பண்ணி எங்களுக்கு வாங்கி தருவாங்க. அதே மாதிரி பங்குனி உத்திரத்துக்கு முன்னாடி எங்கள் கோயிலில் வேலை செய்கிறவங்க லீவ் போட்டாங்க. ஆனால் இங்கே யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு இவங்களே அண்ணனே பாத்திரம் கழுவி துணி துவைச்சி சாப்பாடு எல்லாமே பரிமாறி எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.